கிருஷ்ணகிரியில் மாமன்னர் பெரிய மருது பாண்டிய சகோதரர்களின் 276 ஜெயந்தி விழா முன்னிட்டு அவரது படத்துக்கு மாலை அணிவித்து பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. கிருஷ்ணகிரியில் மருது சேனை சார்பில் சுதந்திர இந்தியாவில் சுதந்திரத்திற்காக முதல் முதலில் வெள்ளையர்களை எதிர்த்து போராடி வீர மரணம் அடைந்த பெரிய மருது சகோதரர்களின் 276 ஆண்டு ஜெயந்தி விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. சேலம் மண்டல செயலாளர் நந்தகுமார் தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் மண்டல தலைவர் சுந்தரமூர்த்தி, கிருஷ்ணகிரி மாவட்ட தலைவர் சத்யநாராயணன், சேலம் மாவட்ட தலைவர் பிரகாஷ், மாவட்ட செயலாளர் விஜயகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த விழாவில் அலங்கரித்து வைக்கப்பட்டு இருந்த மாமன்னர்களான பெரிய மருது பாண்டிய சகோதரர்களின் திருவுருவ படத்திற்கு மண்டல செயலாளர் நந்தகுமார் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து மருது சகோதரர்களின் தியாகத்தினை போற்றிடும் வகையில் ஆர்வத்துடன் கலந்து கொண்ட முனிவேலன், ஆறுமுகம், தினா திலீப், சக்தி உள்ளிட்ட அகமுடையார் சமுதாயத்தினை சேர்ந்த ஏராளமானவர்கள் கலந்து கொண்டு மருது சகோதரர்களின் படத்திற்கு மாலை அணிவித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி உற்சாகமாக கொண்டாடினார்கள்.
மாமன்னர் மருதுபாண்டியர், மாமன்னர் மருதுபாண்டியர், அகமுடைய பேரினத்தின் தலைவர், அகமுடைய பேரினத்தின் தலைவர் ஆதிநாராயணன் அவர்கள்.
நில்லுமா கொஞ்சம்.
அண்ணா, வாங்க அண்ணா.
ஆ போகலாம். எந்த இடம்?
கிருஷ்ணகிரி மாவட்டத்தின் சார்பாக
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.